எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறார். அப்போ அந்த உயிரை கொள்ளும் போது இறைவனை கொள்ளுகிற மாதிரி அது. கொலை என்பது ஒரு கொடூரமான செயல். அதை வந்து வள்ளலார் வந்து ரொம்ப அழுத்தமாக அதை நமக்கு வலியுறுத்துறார். அதனால தான் அந்த உயிர் கொலையும் புலை புசிப்பும் உடையவரெல்லாம் உறவினத்தார் அல்ல. அங்கே அந்த ஸ்ட்ராங் பண்றார். அவங்க வந்து ஆண்டவனை நினைப்பதற்கும் தொழுவதற்கும் அருகதை அற்றவர்கள்ட்டார். அந்த அந்த மனித உருவத்திலே அந்த உறவிலேயே சேர்த்துக்காதீங்க. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தையை அந்த இடத்துல வள்ளல் பெருமான் போடுறார். அதனால தான் நம்ம எந்த உயிராக இருந்தாலும் நம்மால் முடிந்த அளவிற்கு காப்பாற்றக்கூடிய ஒரு செயலில் நம்ம ஈடுபடணும். ஏன்னா வள்ளல் பெருமான் சொல்றது பசி கொலை. மற்றதெல்லாம் இருந்தால் தப்பிச்சிடலாம். பிணி வந்தால் கூட அதை தப்பிச்சிடலாம். ஒரு ஆசை வந்துச்சுன்னா கூட அந்த ஆசையை கொஞ்ச நாள் லேட்டாக பொறுத்துக்கலாம், இல்லைங்களா? இச்சை, இச்சைன்னா ஏதாவது பொருள் வாங்கிறதுக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறது. அச்சம், அது நம்ம கிடைக்குமோ கிடைக்காத என்று அச்சப்படுறது. இதெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு உயிரினங்களுடைய துன்பத்தினுடைய லிஸ்ட்டு. ஆனால் நமக்கு முதல்ல என்ன சொல்றாரு? உயிர் கொலையும் கொலை புசிப்பும், பசி கொலை, இந்த ரெண்டை நம்ம காப்பாற்றுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதை காப்பாற்றினால் மட்டும்தான் நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். கொலை பாதகம் செய்யவனு கூட, ஜெயில் தண்டனை விதித்தவனு கூட அரசாங்கம் அவனுக்கு சோறு போட்டு தான் கொள்ளுது. புரியுதுங்களா? தூக்கு தண்டனைக்கு போகிறவன் நாளைக்கு கொலை குற்றவாளி, அப்போ அவனுக்கு கூட என்னப்பா வேணும், சாப்பாடு வயிறு நிறைய போட்டுட்டு தான் கொள்கிறான், பட்னியாக கொலை பண்ணுறதில்ல. அதனால் முதல் பிரச்சனை பசி, ரெண்டாவது தானே கொலை வருது. அப்போது இந்த பசியும் கொலையும் யார் நிறுத்துகிறார்களோ அவர்கள் சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள். இது புறத்தில். அப்போ நம்மளுடைய உடம்புல இருக்கு பார்த்தீங்களா அகம். இந்த அகத்திலையும் நம்ம நம்ம உடம்பையே நம்ம தினமும் கொண்டுகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு அணுக்களையும் நம்ம சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த சாவடிக்கக்கூடிய தருணம் வரும்போது முடிவு பெறுகின்ற பொழுதுதான் மரணம்னு வருது. அப்போ நம்மளுடைய உடம்பை நம்ம காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ நம்ம கஷ்டப்படணும். ரூபா வியாபாரம் வச்சு பொருள் சம்பாதிக்கிறது கஷ்டப்படுறோம். ஆனால் நம்மளுடைய உடம்பை காப்பாற்றுவதற்கு நம்ம அதை பற்றி பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லை. ஆறு மணிக்கு போகிறோம், ஏழு மணிக்கு போகிறோம், பத்து மணிக்கு போகிறோம், பதினோரு மணி வெளியே வியாபாரம் தான் இருக்கிறோம். பொருளீட்டுவதற்காக காலம் நேரத்தை பார்க்காமல் நாம் செலவு செய்கிறோம். ஆனால் அந்த பொருளை நம்மால் எடுத்து போக முடிவதில்லை. ஆனால் நம்ம உடம்பை பற்றி என்னைக்காவது சிந்திக்கிறோமானா சிந்திக்கிறதில்லை.